வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
தீபாவளி திருநாளை முன்னிட்டு அக்டோபர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் வி எஸ் பூபாலன் அவர்கள் தனது கட்சி நிர்வாகிகளுக்கு முன்னுதாரணமாக தான் வெற்றி பெற்ற கோவூர் ஊராட்சியின் ஒன்னாவது வார்டு உறுப்பினராக இருந்து கொண்டு தனது சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளை அழைத்து தீபாவளி வாழ்த்துக்கள் கூறி அவர்களுக்கு இனிப்பும் பட்டாசும் வழங்கி தீபாவளியை சிறப்பாக கொண்டாடினார். மேலும் தனது தொகுதிக்குட்பட்ட கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை என்றால் தானே முன் நின்று அவரது பிரச்சினையை சரி செய்வது மூலம் அவர்களுக்கு இளைஞர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு உள்ளது. மேலும் அவர் விஎஸ்பி பவுண்டேஷன் என்ற குடிபோதை மறுவாழ்வு மையம் நடத்தி குடிபோதைக்கு அடிமையானவர்களை அதிலிருந்து மீட்டு மறுவாழ்வு கொடுத்து வருகிறார். அவருடைய மக்கள் சேவை மென்மேலும் வளர மக்கள் செல்வாக்கை பெற அப்பகுதியில் உள்ள மக்கள் இளைஞர்கள் அவரை வாழ்த்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஆலந்தூர் பகுதி செயலாளர் பொன் முருகேசன், பகுதி தலைவர் ரமேஷ், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் ந பூபாலன், திருமூசை பேரூராட்சி கவுன்சிலர் ராஜேஷ் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.